சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் News. வங்கி கணக்கில் ஒன்று புள்ளி இருபது லட்சம் ரூபாய் கம்மியான வட்டி அள்ளி கொடுக்கும் அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் விவசாய உற்பத்தி அதிகரித்துள்ள நிலையில் விவசாயிகளுக்கு பல்வேறு கடன் உதவி திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. கறவை மாடுகள் வாங்க ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரை கடனுதவி வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் இரண்டு கறவை மாடுகள் வாங்கலாம். தமிழகத்தில் விவசாய உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி எழுபத்தி ஏழு லட்சம் ஏக்கராக இருந்த மொத்த சாகுபடி பரப்பளவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நூற்றி ஐம்பத்தி ஒரு லட்சம் ஏக்கராக உயர்ந்துள்ளது. எனவே விவசாயத்திற்கு தேவையான திட்டங்களை அரசுகள் செயல்படுத்தி வருவதே முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தமிழக அரசு விவசாயிகளுக்கு பல்வேறு கடன் உதவி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இவை மத்திய அரசு மற்றும் மாநில அரசின் ஒருங்கிணைப்புடன் வழங்கப்படுகின்றன. அதன்படி விவசாய இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் வாங்குவதற்கு ஐம்பது சதவீத மானியத்துடன் கூடிய கடன் வழங்கப்படுகிறது. சிறிய அளவிலான நாட்டுக்கோழி பண்ணை, அதாவது இருநூத்தி ஐம்பது கோழிகள் அமைக்க ஐம்பது சதவிகிதம் மானியத்துடன் கடன் வழங்கப்படுகிறது. மொத்த செலவில் ஐம்பது சதவீதம், அதாவது ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து வரை மாநில அரசு வழங்கும். மீதமுள்ள ஐம்பது சதவீதம் வங்கி கடன் அல்லது சொந்த நிதி மூலம் பயனாளியால் திரட்டப்பட வேண்டும். கால்நடை மற்றும் பால் தொழிலாளர்களுக்கான உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு கடன் வழங்கப்படுகிறது. ரெண்டு கோடி வரை வங்கி கடனுடன் மூன்று சதவீதம் வட்டி மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. மின் கட்டமைப்பு இல்லாத பகுதிகளில் சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகள் அமைக்க மானியத்துடன் கடன் உதவி திட்டமும் செயல்படுத்தப்படுகிறது. இதில் எழுபது சதவிகிதம் மானியம், முப்பது சதவிகிதம் விவசாயிகளின் பங்களிப்பு அளிக்கும் வகையில் திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விவசாயிகள் கறவை மாடுகள் வாங்க நிதி உதவி திட்டமும் செயல்படுத்தப்படுகிறது. இது தொடர்பாக தமிழக அரசின் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் லிமிடெட், அதாவது டாப்செட்கோ, கறவை மாடு வாங்குவதற்காக ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரை கடனுதவி வழங்குவதாக தெரிவித்துள்ளது. இந்த கடன் உதவி திட்டமானது தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம், அதாவது ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் வழங்கப்படுகிறது. பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களில் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்சமாக ஒரு பயனாளிக்கு இரண்டு கறவை மாடுகள், அதாவது எருமை உட்பட வாங்க ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம், கறவை மாடு ஒன்றுக்கு ரூபாய் அறுபதாயிரம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகள் வாங்கிய கடனை திரும்ப செலுத்தும் காலம் மூன்று ஆண்டுகள் எனவும் ஆண்டு வட்டி விகிதம் ஏழு சதவீதம், பயனாளியின் பங்கு ஐந்து சதவீதம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு தகுதிகளாக பிற்படுத்தப்பட்டோர் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அல்லது சீர்மரபினர், ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்திற்குள், இதற்கு வயது பதினெட்டு முதல் அறுபது வரை, மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருத்தல் வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும். மேலும் விண்ணப்பிக்கும் முறையாக தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம், அதாவது ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் இதற்கு தேவைப்படும் ஆவணங்களாக சாதி, வருமானம் மற்றும் பிறப்பிட சான்றிதழ் தேவைப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.